அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு ஏழாவது இயல், அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான இயல்னு சொல்லலாம். அந்த 10ஆம் வகுப்பில் அதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, சிற்றகல் ஒளி அப்படின்னாலே ம.பொ. சிவஞானம் அப்படின்னு அவருக்கு வந்துடணும். ஸோ சிசி ரெண்டையும் நீங்கள் லிங்க் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் கேட்க மாட்டாங்க. ஸோ நம்ம இந்தியாவுடைய விடுதலை போராட்டம், அது கதையாக சொல்கிறேன், கதையை கேட்டுக்கோங்க. இந்தியாவுடைய விடுதலை போராட்டத்தில் வந்து என்னென்னா 1906வது ஆண்டை வந்து ரொம்ப முக்கியமான ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஸோ ம.பொ. சிவஞானம் ரெண்டு இது சொல்கிறாரு. ஒன்று வந்து மகாத்மா காந்தியடிகள் வந்து என்னென்னா தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு அறப்போர் முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதே இதில் 1906 அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வந்து என்னென்னா ஸோ வஉசி அவர்கள் வந்து சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிறத வந்து என்ன செய்வார், தூத்துக்குடியில் தொடங்கி வைப்பார். ரைட்டா? அதே இதில் தான் இவர் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறந்திருக்காரு. எப்போ? 1906 ஜூன் மாதம் 26. ஸோ இதுக்கு என்ன shortcut போடலாம் அப்படின்னா 1906, சரியா? ஸோ 1906லேயும் ஒரு 6 வருமா? ஜூன் மாதம் எத்தனாவது? ஆறாவது. அதனால் அதில் ஒரு 6 வருதா? அப்போது 2 6 இருக்குது, அதனால் 26 அப்படின்னு போட்டுக்கலாம். சரியா? இதுதான் இவருக்கு டேட் ஆஃப் பர்த் shortcut. அடுத்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா இவங்களுடைய பெற்றவங்க. ஸோ மா.பொ. சிவஞானம், மா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ போ அப்படின்னா பொன்னுசாமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சிவகாமி, ரைட்டா? ஸோ பொன்னுசாமி மற்றும் சிவகாமி அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகனாக வந்து பிறக்கிறாரு. ரைட்டா? பொன்னுசாமிக்கு போலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ சிவ அதுலேருந்து சிவகாமியை எடுத்துக்கலாம். சரியா? இவங்க பெற்றோர்கிட்ட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஞானப்பிரகாசம். இவர் பிறந்த உடனே நம்ம வாழ்க்கை பிரகாசமாகுமா அப்படின்ட்டு நினைஞ்சிட்டாங்க, பிரகாசம் அப்படின்னு பேர் விட்டாங்க. ஆனால் சரபையர் அப்படிங்கிற ஒரு முதியவர் வந்து என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா சிவஞானி அப்படின்னு இவர் கூப்பிட்டாரு. அது பின்னால் மருவி சிவஞானம் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ வறுமையால் இழந்த கல்வி இந்த பேரால் என்ன அப்படின்னா மூணாக படிச்சுக்கிட்டு இருப்பார். மூணாப்பில் ஏழாவது நாள் இது மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ மூணாம் வகுப்பில் ஏழாவது நாள் மதிய நேரம் நெஞ்சிருவாங்க இவரை. ஸோ வீட்டுக்கு போய் புக்கு வாங்கிட்டு வந்துடுவார். உடனே அப்பா வீட்டில் போய் நெஞ்சிருவார். ஒரு கண்டிப்பு கண்டித்து கூப்பிட்டு வந்துடுவார். கூப்பிட்டு வந்தோடனே என்னென்ன புத்தகம்லாம் தேவைப்படும்னா தமிழ் மற்றும் ஆங்கிலம், இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது கேட்கலாம். ரைட்டா? ஸோ இந்த ரெண்டு புத்தகமாக தான் தேவைப்படுது. செவிச்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்க அம்மா வந்து என்ன செய்வாங்க, ஸோ சின்ன வயசுல என்ன செய்வாங்கன்னா பசனைக்கெலாம் போவாங்களாம். அப்போ பசனைக்கு போவையில் என்ன செய்வாங்கன்னா அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை உள்ளிட்ட அம்மானை பாடல்களை பாடுவாங்க. ரைட்டா? ஸோ ஒரு அரசன் வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பவளத்தால் நெஞ்சிருப்பார், மாலை போட்டிருப்பார். அதான். ஸோ அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை. ரைட்டா? ஸோ இந்த பாடல்களை படிப்பார். சில நேரத்தில் என்ன செய்வார், ஸோ சிவஞானமும் படிப்பாராம். அப்படி படிக்கும்பொழுது என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அம்மானை பாடல்கள் உள்ள எதுகை மோனை, இதான் முக்கியமான ஒரு ஒன்னோடு. ஸோ சந்தநயத்தோடும் எதுகை மோனையோடும் இருக்கக்கூடிய பாடலில் அம்மானை பாடல் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஒன்வேடு. ரைட்டா? ஸோ அடுத்து சித்தர் பாடல்களை என்ன செய்வார், விரும்பி படிச்சுக்குவார். ஏன்னா மாப்போ சிவஞானம் பொறுத்து பார்த்தீங்களா, சிவனால் என்னது ஒரு சித்தர் மாதிரி தான். அதனால் சித்தர் பாடலை இவரே விரும்பி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வரான். சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாக அவருடைய இலக்கிய அறிவு தான் முக்கியமான ஒரு ஒன்வேடு, கண்டிப்பாக கேட்கலாம். இலக்கிய அறிவை வந்து என்ன வளர்த்துக்கிட்டாரு.
அது போக ஏடுகள் இது கொடுத்து எழுதி வச்சுக்கிடுவாராம். ஒருவன் அறிவு வழக்கம் பெறுவதற்கு ரெண்டு வழி உண்டு, ஒன்று கல்வி, இன்னொன்று கேள்வி. ஸோ கல்வி என்னால் பெற முடியல, ஆனால் கேள்வி வந்து என்னது என்னால் பெற முடிஞ்சது. அதுக்கு முக்கியமான ஆள் யார் அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியர்கள், ரைட்டா? ஸோ பாதியிலே இணைஞ்சார், கல்வி ஓட்டார். அதனால் திரும்ப பாதியிலேருந்து ஆரம்பித்தார். அதான் திருப்பாதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஞானம் வந்துருச்சு, அதனால் ஞானியர் அடிகளுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ புத்தக பித்தன், இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரொம்ப சாப்பாடு இல்லாத நேரத்தில் கூட நான் என்ன செய்வேன், ஸோ புத்தகம் வாங்கி வைப்பேன். அந்த மாதிரி வேறு என்ன, என்னோடய அறியாமையோடு நான் என்ன செஞ்சேன், கடும் போர் புரிஞ்சேன். ஸோ இந்த மாதிரி சில கண்டனம் கொடுத்துருப்பாங்க, இதில் லைட்டாக படிச்சுக்கோங்க. ஸோ காங்கிரஸில் எப்போ சேர்ந்தார் அப்படின்னா 25 வயசில் சேர்ந்தார். ஸோ எல்லாமே இப்படி வயசு இப்படி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ 25 வயசில் ஒரு ஆள் என்ன செய்யலாம், எம்எல்ஏ ஆகலாம் இப்போதைக்கு. ஆனால் அவர் என்ன செஞ்சார், 25 வயசுல தான் கட்சியிலே ஜாயின் பண்ணார். 1931 வந்துன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் காலத்திலேயே என்ன செஞ்சாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்கன்னா ஆக்கவழிப்பட்ட செயல் ஈடுபட்டாங்க. ஆனால் காந்தி இர்வின் ஒப்பந்தப்படி என்னது, ஸோ அந்நிய துணிக்கடைகள் வந்து என்ன செய்யக்கூடாது, புறக்கணிக்கக்கூடாது அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. உடனே இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை, இந்த ரெண்டு இதில் ஈடுபடுத்தினாங்க. அப்போ அவரும் என்ன செஞ்சார், இதில் ஈடுபட்டார். அடுத்த வருஷமே 31ல் ஜாயின் பண்ணிட்டார். 32ல் ஜெயிலுக்கு போக போகிறாரு. எப்போன்னு பாருங்கள். ஸோ 32, இந்த 32 இதுக்கு எப்படி shortcut போடலாம் அப்படின்னா 3 ஸ்கொயர் எத்தனை, 9. ஸோ அந்த 9 அங்கே போட்டுக்கோங்க. 30, இந்த ரெண்டு வந்து ஸ்கொயருக்கு மேலே போயிருச்சு, அப்போ அங்கே 0 தான் இருக்கும், அதனால் 30, ரைட்டா? ஸோ 32 3 ஸ்கொயர் 9, இதான் இதுக்கான shortcut. So next பாருங்கள், பழங்காலத்திலேயே பாண்டியன் ஆண்ட பெருமையை சொல்லி, ஸோ தமிழா துள்ளியது அப்படின்னு என்ன செஞ்சாங்க, ஒரு வசனத்தை சொல்லுவாங்க. அதுக்கு கீழே தான், அதுக்கு மேலே என்னென்ன இருக்குன்னா பாண்டியனுடைய பெருமையை சொல்லி, சோழனினுடைய சிறப்பை சொல்லி, சேரனுடைய மாண்பை சொல்லி, அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டு கிடந்தது இல்லையா, அது எல்லாத்தையும் எடுத்து கூறி தமிழர்களே நீங்கள் எல்லாம் விழுத்தெழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினைவு போட்டி வளர்த்தாரு. உடனே ஒரு தூக்கி என்ன செஞ்சிட்டாங்க, 3 மாதம் கடுங்காவல், 300 ரூபா அபராதம். 300 ரூபா அபராதம் கட்டலாம், மறுபடியும் ஒரு 3 மாதம் சிறை தண்டனைன்ட்டாங்க. ஆனால் இவரால் கட்ட முடியல. உடனே 6 மாதம் கடுங்காவல் தண்டனை. எந்த சிறையில் இருந்தார் அப்படிங்கிறது கண்டிப்பாக கேட்கலாம், ஆனால் இதில் வந்து கொடுக்கல, ரைட்டா? ஸோ சிறையில் வேலை வேலைக்கு சோறு கொடுத்தது, சி வகுப்பு சோறு தான் கிடச்சிது. இருந்தாலும் எனக்கு அது ரொம்ப அமிர்தமாக இருந்தது. ஆனாலும் நான் என்ன செய்ய முடியல, என்னோடய பிள்ளைகளை நினைக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். 1942 ஆகஸ்ட் 8ஆம் நாள் வந்து என்னென்னா பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செய்யலது செத்துமுடின்னு காந்தியடிகள் சொன்னார் இல்லையா, பம்பாயில், பம்பாய் காங்கிரஸ் கட்சியில். ஸோ அது என்ன மாநாடுன்னு கேட்பாங்க, பம்பாயில் கூட்டியிருக்க சொல்லியிருப்பார், ரைட்டா? ஸோ உடனே என்ன செய்வாங்கன்னா ஆக்கோடிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவாங்க. ஈடுபடும் பொழுது 5 நாள், அது 8ஆம் தேதி, ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனால் இவர் அடுத்த 5ஆவது நாள் நிறைய பேர் வந்து இது பண்ணாங்க. அதில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா காமராஜர், காமராஜருடைய அரசியல் குருவான சத்தியமூர்த்தி, அடுத்ததாக யாருன்னா பிரகாசம்ங்கிறவர் யார்? நம்மளுடைய சிஎம் ஆனவர். ஸோ தென் முன்னணி தலைவர் எல்லாமே சிறையிட்டாங்க. முதல் முதல்ல இவங்களை எங்கே போடாங்கன்னா, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை அப்படின்ட்டு வேலூர் சிறையில் தூக்கி போடுதாங்க. ரைட்டா? ஸோ வேலையே இல்லை அப்படின்ட்டு வேலூர் சிறையில் தூக்கி போடுதாங்க. யாரை? காமராஜர், சத்தியமூர்த்தி, பிரகாசம் மற்றும் இவர் மபொசி, 3 4 பற்றியும். உடனே இவங்களை தூக்கி என்ன செஞ்சாங்கன்னா அமராவதி சிறைக்கு மாற்றாங்க. அமராவதி சிறையில் சுத்தநாக தகடை வந்து மேலே போட்டிருப்பாங்க, காங்கிரீட் கிடையாது. அதுலேருந்து என்னது 120 டிகிரி பாகை வரைக்கும் வெயில் போட்டு காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சினுச்சு. ஸோ ஃபேன் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறப்பல. ஸோ இந்தியா சுதந்திரம் வாங்கினுச்சு. சுதந்திரம் வாங்கின உடனே மறுநாளே 1947 ஆகஸ்ட் 16ஆம் தேதி என்ன செஞ்சாருன்னா, தமிழ் ஆசிரியர் ஒருத்தர் இருப்பார், மங்களமாக இருப்பார் பார்க்கறதுக்கு, அதனால் அவர் பேர் மங்களங்களார். அவர் என்ன செஞ்சார், நேராக எல்லா மக்களையும் கூப்பிட்டு வடக்கெல்லைக்கு போயிட்டார். வடக்கெல்லைக்கு போனோடனே என்ன செஞ்சார், ஸோ தமிழ்நாட்டில் உள்ள இந்த சித்தூர், திருத்தணி, ரைட்டா, ஸோ இந்த பகுதிகள்லாம் என்னது எங்களோட இணையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை தொடங்கி வச்சார். அந்த போராட்டத்தை அங்கனங்கன நடந்துச்சு. நடக்க எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்தது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளுடைய மபொசி அவர்களால் தொடங்கப்பட்ட தமிழரசு கழகம் அப்படின்னு ஒன்று இருக்கும். ரைட்டா? அதான் வந்து என்ன செஞ்சாங்க, இவங்க எல்லாத்தையுமே இது பண்ணாங்க. ஆனால் காங்கிரஸ் ஆந்திராக்காரங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ஸோ சென்னை அதை ஒட்டின பகுதிகளை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சதாக சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ இந்த வடக்கெல்லை போராட்டத்தில் வந்து யாரெல்லாம் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விதி ராசி அப்படின்னு நான் வச்சுக்கணும். ரைட்டா? இதை மட்டும் shortcut வச்சுட்டா போதும். ஸோ நான் சொன்ன எல்லாம் தான் இருக்கும் இந்த பேரால், நீங்கள் பார்த்துக்கலாம். ரைட்டா? ஸோ விதி ராசி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. வீணா விநாயகம், ரைட்டா? தீனா தியாகராசர், ரஷினா ரஷித், ரைட்டா? ஸோ இவங்கெல்லாம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த போராட்டத்தில் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? இந்த இருப்பாருங்க விநாயகம், தியாகராஜன், ரஷித்து, மங்களங்களார், ஏராளமானோர் ஈடுபட்டாங்க. ஸோ இதில் 2 பேர் வடக்கெல்லையை பொறுத்த வரைக்கும் 2 பேர் வந்து என்னென்னா செத்துருப்பாங்க. ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜமுந்திரி சிறையில் இருந்தவர் யார் அப்படின்னா கோவிந்தராசன். ரைட்டா? ஸோ கோவிந்தராசன்கிறவர் என்ன பண்ணுவாருன்னா ராஜமுந்திரி சிறையிலேருந்து செத்துருப்பார். பழனி சிறையிலேருந்து மாணிக்கம் இருப்பார். ரைட்டா? ஸோ இதிலே பாருங்கள், ராஜன் வந்துருச்சா, கோவிந்தராசன், ராஜமுந்திரி சிறை, இது ரெண்டு shortcut வச்சுக்கலாம். ரைட்டா? அடுத்ததாக பாருங்கள், பணிக்கர் ஆணையம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது என்ன ஷார்ட்கட்லாம் வச்சுக்கலாம்னா, வடக்க வந்து இமயமலை இருக்குது. இமயமலை வந்து என்னது பனிப்பிரதேசம், அதனால் பணிக்கர் ஆணையம். வடக்க தான் பிரச்சனை, இந்தியா தமிழ்நாட்டினுடைய தெற்க பிரச்சனை இல்லை, வடக்க பிரச்சனைக்கு பணிக்கர் ஆணையம் தான் வச்சுக்கணும். ஸோ பணிக்கர் ஆணையம் வந்து என்ன செஞ்சாங்கன்னா மொழிவாரி ஆணையம், அது வந்து ஒரு மொழிவாரி ஆணையம். ரைட்டா? ஸோ இது கூட ஒன்றோட கேட்கலாம். ஸோ மொழிப்பணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவுக்கு கொடுத்துருச்சு. ஸோ உடனே நம்ம ஆள் சொல்றாரு, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது வேணும் அப்படின்னு சொல்லி திருத்தணியை வந்து எனக்கு வேணும்னு சொல்லி போராட்டத்தை தொடங்கணும். உடனே படார்னு ஒரு ஆணையம் போட்டாங்க, அதான் படாஸ்கர் ஆணையம். அந்த ஆணையம் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஸோ ஏய் திருத்தணி பகுதியெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துருங்கடா அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான்.
இது இதில் உள்ள கதை. அடுத்ததை பாருங்கள், சென்னையை மீட்டோம். ஸோ சென்னை எப்படி மீட்டாங்க? ஆந்திர மாநிலம் பிரியும் பொழுது என்ன செஞ்சிட்டாங்க ஆந்திராக்காரங்க? ஸோ 1953 மொழிவாரி மாநிலம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மொழிவாரி மாநிலமாக ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் பிரிஞ்சது வந்து என்னென்னா ஆந்திரா தான். பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் வந்து ஒடிசா பிரிஞ்சிருக்கும், 1936 பிரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1890 அந்த கோரிக்கையை வந்து எழுப்புவாங்க. ஸோ அதை நம்ம பாலிட்டி பார்க்கையில பார்த்துடலாம். ஸோ ஆந்திர மாநிலம் வந்து என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா முதலாக பிரிஞ்சு போகுது. பிரிஞ்சு போகும்போது என்ன செய்கிறாங்க, சென்னை தான் தலைநகராக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன செய்கிறாங்க, ஸோ வேண்டே வேண்டாம், கொடுக்கவே கொடுக்காத கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நிலைமையை என்ன செய்கிறாங்க, நம்மளுடைய அப்போதைய சிஎம்மான ராஜாஜி அவர்கள்ட்ட கொண்டு போகிறாங்க. ராஜாஜி அவர்கள் வந்து என்ன செய்கிறாப்புல, என்னுடைய சிஎம் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் வந்து என்ன செய்வேன். ஸோ இந்த ஒவ்வொருனையும் நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சுக்கணும். ராஜாஜி என்ன சொல்லுதாரு அப்படின்னா, என்னுடைய சிஎம் பதவியே போனாலும் சரி நான் வந்து காப்பேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அன்றைய மாநகர தலைவராக இருந்தவர், சென்னை மாநகரத்தினுடைய தலைவராக இருந்தவர் பேர் என்ன கேட்டிங்கன்னா செங்கல்வராயன். ஸோ சென்னையில் செங்கல்பட்டு இருக்குது, அதனால் செங்கல்வராயன் நான் வச்சுக்கோங்க. ஸோ செங்கல்வராயன் தலைமையில் என்னென்னா ஒரு மாநாடு நடைபெறுது. மாநாடு நடைபெற்று என்ன செய்றாங்க, ஒரு தீர்மானம் ஏற்றுறாங்க. அந்த தீர்மானம் வந்து என்னது, பார்லிமெண்ட்டில் நேரு வரைக்கும் போது உடனே என்ன செய்றாங்க, ஸோ வாஞ்சு அப்படிங்கிற ஒரு தலைமையில் தான் அந்த ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. எந்த ஆணையம்? ஆந்திரா பிரிஞ்சு போகும் பொழுது எது கேபிட்டலாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆணையம் அமைச்சிருப்பாங்க. அந்த ஆணையத்துலேருந்து என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேக்கான நியூஸ் பரவி இருக்கும், ரைட்டா? ஸோ இப்படி பண்ண போகிறாங்கன்ட்டு. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உடனே என்ன செய்வாங்கன்னா 2:53 இதான் உங்களுக்கு shortcut, ரைட்டா? ஸோ அந்த தீர்மானம் ஒன்று போட்டாங்கன்னு சொன்னோன்னா 2:53, இங்கே ஒரு 53 போட்டுக்கிட்டீங்களா, இங்கே ஒரு 53 போட்டுக்கோங்க. ஸோ 1953, ரைட்டா? ஸோ 25 மார்ச் 1953 ஒரு தீர்மானம் போடுவாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, 2:53 மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா போதும். ஸோ வெளியிடுவாங்க. இதுபடி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவுடைய தலைநகரம் வந்து ஆந்திரா கூட தாண்டா இருக்கும், நீங்கள் யாரும் சண்டை போடாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. உடனடியே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு வந்துச்சு. ஸோ இதில் தான் தலையை கொடுத்தேன்னு தலைநகர் காப்பேன்னு சொன்னது யார்? மபொசி. மறந்துடாதீங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் வடக்கெல்லை போராட்டம் பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் தெற்கெல்லை போராட்டத்தில் தான் நான் சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன் அப்படின்னு இருப்பார். ஸோ இதுக்கு என்னென்னா சிம்பிளாக 10 தான் shortcut உங்களுக்கு, வேறு ஒன்றுமே இல்லை ஒரு. ஸோ 4 6 கூட்டுங்க 10, அக்டோபர் மாதம் 10, 2 5 பெருக்குங்க 10, அவ்வளோதான். ஸோ 1946 அக்டோபர் 25 நாகர்கோவில் உள்ள வடிவீசிபுரம் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. அந்த வடிவீஸ்வரத்தில் நான் வடிவை வாலிபர் சங்கம் இருக்குல்ல, அதை வந்து உரையாற்றுவார். உரையாற்றும் பொழுது என்ன செய்வார்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்துலேருந்து நம்ம என்ன செய்யணும், அந்த பகுதிகளெல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானம் வந்து முடியாட்சியில் இருந்தது. 53 to 54 நிறையா போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தில் 2 பேர் என்ன செத்துருப்பாங்க. ஒன்று வந்து நினச்சினேன், ஒருத்தர் பேர் என்னென்னா செல்லப்பா, இன்னொருத்தர் பேர் தேவசகாயம், ரைட்டா? ஸோ அவ்வளோதான். ஸோ செல்லு தேவை அப்படின்னு அவங்க போராடினதுனால அவங்களுக்கு கொண்டுட்டாங்கன்னு shortcut வச்சுக்கலாம், ரைட்டா? ஸோ செல்லப்பா தேவநாயகம் ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். அது போக வேறு யாரெல்லாம்னா கிழவர்கள் நிறைய பேர்லாம் இருந்தாங்க. யாருக்கு? ஸோ நேசமணி அப்படிங்கிற ஒருத்தர் வருவார், மார்ஷல் நேசமணி. அந்த மார்ஷல் நேசமணி ஐயா வந்த உடனே என்ன ஆயிரும், போராட்டம் வந்து பயங்கரமான ஒரு கிளர்ச்சியை நோக்கி போயிடும், ரைட்டா?
ஸோ இவர் கூட யாரெல்லாம் இருந்தாங்கன்னா சங்கரலிங்கம், மணி, பொன்னையா, ரைட்டா? இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, முக்கியமான ஒரு கதாபாத்திரங்களாக இருப்பாங்க. இதில் கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்தி துப்பாக்கி சூட்டில் நிறைய பேர் சாவாங்க. நதானுவேல், தானுலிங்கம் பாருங்கள், இதிலே 2 தானு வந்துடும். இந்த தானி, தானு, ரைட்டா? காந்திமாறன். ஸோ காந்தி தாத்தா தானே, அதனால் தாத்தா. முதியோர்களும் இணைஞ்சாங்க. யார் மேலே? நம்மளுடைய மபொசி மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஸோ நேசமணி ஐயா வந்த உடனே போராட்டம் பெரிய பிரச்சனையானுச்சு. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று மாநிலம் உருவான போது அங்கே உள்ள தேவிகுளம், பீர்மேடு, தோவாலை, அகத்தீஸ்வரம், நாகர்கோயில், ரைட்டா? ஸோ ஒரு 8 பகுதி வரும். இதில் வந்து எந்த பகுதி நாகர்கோயிலோட போணுச்சு, சாரி திருவிதாங்கூரோட போணுச்சு மட்டும் நான் வச்சேன். தேவிகுளமும் பீர்மேடு மட்டும் போயிடுச்சு, ரைட்டா? ஸோ தேதி பார்த்து பீரடிக்கக்கூடாடா கேரளா போனானா அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. தேதி பார்த்து பீரடிக்கூடாது. அப்போ தேவிகுளம், பீர்மேடு இந்த 2 பகுதி மட்டும் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா அங்கே போயிடுச்சு. ஸோ இதுக்கான ஆணையம் எப்போ பிறப்பிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 1955 அக்டோபர் மாதம் 10, 5 5 கூட்டுங்க 10, 10ஆவது மாதம் 10ஆம் தேதி வந்திருக்கு. யாருன்னா பசலி ஆணையம், ரைட்டா? ஆணையம் மெயினு. ஸோ இவங்க மொழி வாரியாக பிரித்து அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்ட உடனே நம்மகிட்ட இருந்து என்னென்ன பகுதி போயிடுச்சு, தேவிகுளமும் பீர்மேடு மட்டும் அவங்ககிட்ட போயிடுச்சு. மீதி எல்லா பகுதியும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ எந்த இலக்கியங்கள் வந்து என்ன செய்யுதுன்னா தமிழ்நாட்டினுடைய வடக்கெல்லை வந்து வடவேங்கட தென்குமரி அப்படின்னு சொல்லுது இல்லையா? ஸோ அந்த எந்த நூலில் சொன்னா சிலப்பதிகாரமும் புறநானூறும் தான் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை ஓரளவு நான் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இவருக்கு இங்கே ஒரு இது இருக்கும், ரைட்டா? ஸோ சிலப்பதிகாரம் காப்பாற்றி மக்களிடம் கொண்டு சொல்வதில் 2 காரணம் உண்டு. ஒன்று என்னென்னா தமிழர்களை ஒன்றிணைப்பதில் கம்பராமாயணம் மற்ற இது தவிர ஸோ சிலப்பதிகாரம் தான் ரொம்ப மெயினாக வந்து இருக்கும். ஆனால் நான் வந்து என்ன செய்ய முடியும், கம்பராமாயணம் அதெல்லாம் எனக்கு பிடிக்காதவன் கிடையாது அப்படின்னு ஒரு கூற்றை வந்து இங்கே சொல்லியிருக்காரு, சரியா? ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அதுக்கு அடுத்து பாருங்கள், நம்ம மார்ஷல் நேசமணி ஐயா. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னது, இளம் வயதிலேயே சமூக விடுதலைக்காக இருந்தார், லாயராக இருந்திருப்பார். ஸோ நாகர்கோவில் நகர்மன்ற தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருப்பார் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இதில் என்ன சட்டமன்ற உறுப்பினர் தான் சட்டமன்ற மேலவை உறுப்பினர்னு போடலை, அதை விட்டுருங்க. ஸோ 1956 நவம்பர் 1 யாராலும் மறக்க முடியாது, ரைட்டா? கன்னியாகுமரி அப்படின்னு நான் வச்சுக்கணும், ரைட்டா? கன்னியாகுமரி போனீங்கன்னா என்ன செஞ்சிடணும், 5 to 6க்குள்ளே போயிடணும். அப்போ தான் சூரிய உதயம் பார்க்க முடியும். அதனால் 1956 நவம்பர் 1 அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ இவருக்கு எங்கே இருக்குது சிலையோடு மணிமண்டபம் எங்கே இருக்குது? நாகர்கோவிலில் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இது புதுசாக கொடுத்துருக்காங்க. நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு என்றல் அப்படின்னா இளம்பூரணார்னு சொல்லியிருக்காரு, ரைட்டா? ஸோ தமிழ்நாடு என்றால் வாய்மணக்கும் காது கணிக்கும். ஸோ இது நான் வந்து படிக்கலை, சரியா? வந்து இது வந்து புதுசாக அந்த புது அப்டேட்டட் புக்கில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ஒரு இதை கிளான்ஸாக வாசித்து விட்டுடலாம். தமிழ்நாடு என்றால் வாய்மணக்கும் காது இனிக்கும் உள்ளம் துள்ளும் செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாது இது பாரதி தெரியும். தமிழ் மொழி வழங்கும் நாடு தமிழ்நாடு என்பது மரபு. தொல்காப்பியம் ஆயிரம் தமிழ் கூறும் நல்லுலகம் என்கிற. ஸோ அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸோ தமிழ் கூறும் நல்லுலகம்னு சொல்லுறது என்ன நூலாம்? தொல்காப்பியம். ஸோ ஒரு நல்ல நூலாக நல்ல உலகமாக இருந்தால் கண்டிப்பாக அங்கே தொல்லை இருக்கும்பா. அதனால் தொல்காப்பியம்னு வச்சுக்கோங்க. நல்ல உலகம்னு சொல்லுவாங்க, ஆனால் தொல்லை. ஸோ அடுத்து பாருங்கள், தன்தமிழ் வரைப்பு. ஸோ நம்ம வரப்பில் இருந்து தானே ஏதாவது ஒன்று பறிப்போம். அதனால் தன்தமிழ் வரைப்பு அப்படின்னா பரிபாடல். ஸோ தன்தமிழ் வேலியும் பரிபாடல் தான் கண்டிப்பாக. ரைட்டா? தன்தமிழ் வேலி தமிழ்நாடு என்று பகிர்கிறது பரிபாடல் பார்த்துக்கோங்க. சாரி, புறநானூறு தான் என்னதுதான் தன்தமிழ் வரைப்பான். ரைட்டா? ஸோ வரப்பு வந்து எங்கே இருக்கும்? ஊருக்கு வெளியில் தான் வரப்பு போட்டிருப்பாங்க. ஊருக்கு தோட்டம் இருக்குன்னா அந்த தோட்டத்துக்கு வெளியில் அவுட்டரில் ஃபுல்லாக வரப்பு இருக்கும். அதனால் அவுட்டர்னால் புறம்னு வச்சுக்கோணும். அப்போ புறநானூறு. பரிபாடல்னால் எனது தன்தமிழ் வேலி, வேலியை தாண்டி தான் போய் பறிப்போம் அப்படின்னு வச்சுக்கணும். சிலப்பதிகாரம் வந்து இது தெரியும் நமக்கு, ஆறாம் வகுப்புல படிச்சிருப்போம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இதுநீ கருதினை ஆயின் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சிக்காண்டத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆங்கிலேயரின் ஆதி காலத்தில் நம் மாநில பகுதி மதராஸ் ஸ்டேட் ஆக்கப்பட்டது. விடுதலைக்கு பின்னும் அதே பெயர் நீடித்தது. இதை தமிழர்கள் ஏற்கவில்லை, எதிர்த்தார்கள், குரல் எழுப்பினார்கள். சங்கரலிங்கனார் இன்னும் ஒருபடி மேலே சென்று இளைஞர் உண்ணாவிரதம் போராடி 76 நாள் இருந்து செத்தே போயிடுவார். ரைட்டா? ஆமாம், 1967 அண்ணா ஆட்சிக்கு வந்தபொழுது மதராஸ் என்ற பெயரை தமிழ்நாடுன்னு மாற்றினார். தமிழ் கூறும் நல்லுலகம் தமிழ்நாடு என இதே மறந்ததுன்னு. ஸோ இது இந்த பேராக கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஸோ நும் நாடு எப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, ஸோ என் நாடு தமிழ்நாடு, அது என்றைக்குமே இளமையான நாடுன்னு சொல்லணும். அதான் shortcut. ஸோ இளம் பூரணார். ரைட்டா? நும் நாடு எதுன்னு கேட்டால் இளமையான நாடுன்னு சொல்லியா அப்படிங்கிற. ஸோ ஆஸ்திரியாவினுடைய வியன்னா பாப்ரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. வியன்னா பாப்ரஸுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பாப்ரஸ்னால் என்னது? நம்ம தேக்கு மரத்து இலை கணக்கு ஒரு இலை. ரைட்டா? அது எகிப்தில் தான் இருக்கும். அந்த இலை வந்து பாப்ரஸ் பி தான் ஆரம்பிக்கி, அதனால் 2, அதனால் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த இதழில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முசிறி துறைமுகத்துலேருந்து ஒருத்தருக்கும், ஸோ சேரநாட்டு முசிறி துறைமுகத்துலேருந்து ஒருத்தருக்கும் அலெக்சாண்டர் துறைமுகத்தில் உள்ள ஒரு வணிகருக்கும் வந்து என்னென்னா ஒரு ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒப்பந்தத்தில் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து இதாகிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம 9ஆம் வகுப்பு படிக்கும்பொழுது I will teach you. So Ma.Po Sivagnanam பொறுத்த வரைக்கும் ஸோ வாழ்க்கையே போராட்டம் தான். சிவன் தான் நம்ம வாழ்க்கையில் போராட்டத்தை தொடங்கி வைக்கிறார். அதனால் எனது போராட்டம் அப்படிங்கிற வரலாற்று நூல் வந்து இந்த கட்டுரை எடுக்கப்பட்டிருக்கு. அவருக்கு சிலம்பு செல்வர் அப்படின்னு பேர் உண்டு. ரைட்டா? ஸோ ஏன்னா சிலப்பதிகாரத்தை ரொம்ப பாராட்டுதாரா, அதனால் சிலம்பு செல்வங்கிற பேர் வந்திருக்கு. ஸோ இவருடைய டேட்டா பற்றி கேட்க மாட்டாங்க. ஸோ விடுதலை போராட்ட வீரராக இருந்திருக்காரு. 1952லேருந்து ஒரு 2 வருஷம் சட்ட மன்ற மேலவை உறுப்பினராக இருந்திருக்காரு. ரைட்டா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். மேலே சட்டை வந்து என்ன செய்யணும், 2 சைடுமே பட்டன் போடணும். ரைட்டா? ஞாபகம் வச்சுக்கணும். மேலே சட்டை 2 சைடும் பட்டன் பண்ணணும். அப்போ 2 வருஷம் செஞ்சிருக்காரு அந்த சட்டமன்ற தலைவராக இருந்திருக்காரு. 52 to 54. ஏன்னா ஃபஸ்ட் எலெக்ஷன் 1952 தான் நடந்துச்சு. அதனால் 52 to 54 வந்து இருந்திருக்காரு. அடுத்து 72 to 78 வரைக்கும் மேலவையினுடைய தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கணும். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. வள்ளலார்னால நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வந்துடணும்? சத்திய தர்ம சாலை ஞாபகத்துக்கு வந்துடணும். அப்போ யாருனாலும் சரி அறுசுவை இருந்தாலும் சாப்பிடலாம். அப்போ யாருனாலும் அறுசுவை 6 6. அப்போ 1966 வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடுங்கிற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ திருத்தணியிலும் சென்னையில் உள்ள தியாகராய நகரிலும் இவருக்கு இணைஞ்சிருக்காங்க, திதி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கமே இவருக்கு திதி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. திருத்தணி, தியாகராய நகர் 2 இதுலேயும் இணைஞ்சிருக்கு இவருக்கு.
சிலை இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இவரை பற்றின பாடம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஏர் புதிதா. ஸோ ஏர் புதிதா வேணுமா, உடனே என்ன நீங்கள் ராஜாட்ட போகணும், ரைட்டா? ஸோ ஒரு விவசாயினுடைய ஒரு கடைசி கட்ட நம்பிக்கையே என்னது, ஏர் புதுசாக ஒரு ஏர் வாங்கணும் அப்படிங்கிறத shortcut இந்த பாடத்துக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. ஏர் புதிதா அப்படிங்கிறதுனா கூப்பாரா படைப்புகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ ஏரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கல எப்படி வைப்பாங்க, குப்புற வைப்பாங்க, ரைட்டா? சரி, ஏன்னா நட்டுக்கு அந்த கொழு வந்து கீழே குத்துனுச்சுன்னா தரை பேந்துரும்ட்டு குப்புற வைப்பாங்க. அப்போ கூப்பாரானா குப்புற அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இதுலேயே உங்களுக்கு இருக்கும், கும்பகோணத்தை சேர்ந்தவர் ராஜகோபாலன் அப்படிங்கிறது தான் கூப்பாரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் என்ன செய்றாரு, 1902 பிறந்திருக்காரு. ஸோ இந்த படத்தை பாருங்கள். இந்த படத்தில் ஒரு ஏர் வந்து என்ன செய்யுது, ரெண்டாக பிரிச்சிருப்பதா, ஒரு சாரி நிமிஷம். ஸோ இதை பாருங்கள், ரெண்டாக பிரிச்சிருக்கா. அப்போ கூப்பரா படைப்புகள் அப்படின்னாலே என்னது, 1902 பிறந்திருக்காரு, கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு, ராஜகோபாலன் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னது, இந்த இதெல்லாம் தேவையில்லை. ஸோ ஒரு ஏர் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், தமிழ்நாட்டில் ஒரு ஏர் வாங்கணும் அப்படின்னா ஒரு பாரம் இருக்கும். அந்த பாரம் தேவை. அந்த பாரத்தை ஃபில் பண்ணி கொஞ்சம் மணியும் கொடுத்தீங்கன்னா ஒரு கிராம ஊழியன்னு உங்களுக்கு என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். இதுதான் shortcut. ஸோ தமிழ்நாடு அப்படிங்கிற இதுலையும் பாரம் இருக்குல்ல, அந்த பாரம் வந்து தேவை. அதனால் பாரதேவி, பாரத தேவி, பாரத மணி, அந்த பாரத்தோட மணியும் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா ஒரு கிராம ஊழியன் வந்து என்ன செஞ்சிருவான், ஏரை வந்து வீட்டில் கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவான். வந்தாங்க புது ஏர் கவர்மெண்ட்லேருந்து வந்திருக்குன்ட்டு. ஸோ இவருடைய நினைவுக்கு மறைவுக்கு பிறகு இவருடைய நூல்கள் எல்லாமே என்னது, ஆத்ம சிந்தனை அகலிகை அப்படிங்கிற பெயரில் என்ன செய்யப்பட்டிருக்கும், தொகுத்து வெளியிடப்பட்டிருக்கும். சரியா? ஸோ அது கொடுக்காம இருக்கானோ இதில், ஆமாம். ஸோ ஆத்ம சிந்தனை அகலிகை அப்படிங்கிற பெயரில் என்ன செஞ்சிருக்கும், இவருடைய நூல்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ ஒரு ஏர் வாங்கணும், ஏர் வாங்கணுங்கிறதா ஒரு விவசாயினுடைய ஆத்மாவில் சிந்தனையாகவே இருக்கும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு shortcut. ஸோ பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் நடைபெறும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இதுலேருந்து உங்களுக்கு ஒன் வேர்டுக்கு வரலாம். மாட்டை தூண்டி கொழுவை அழுத்து மண்பொருளும் மழை ஒளியும் நிலம் சிலிர்க்கும் பிறகு நாட்டு நிமிரும் எல்லை தெய்வம் எல்லாம் காக்கும் கவலை இல்லை கிழக்கு விளக்குது பொழுதேற பொன்புறவும் ஏறடியின் நல்ல வேலையை நட்டுடுவோம் கொழுவைன்னு இருக்கலாம். இதுலேருந்து ஒன் வேர்டு வரலாம். ஸோ ம.பொ.சி பார்த்துருக்கோமா, அதனால் பொன்னேர் பூட்டுதல்னால் சித்திரை மாதம் அப்படின்னு நான் வச்சுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை இதில். ஸோ அடுத்து மெய்கீர்த்தி. மெய்கீர்த்தியை பொறுத்த வரைக்கும் என்னது, ராஜராஜன் சோழன் காலத்திலிருந்து என்ன செய்யப்பட்டது, இந்த மெய்கீர்த்தி அப்படிங்கிற வடிவம் வந்து என்ன வரப்பட்டிருக்கு. அதில் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய இரண்டாம் ராஜராஜ சோழன், அவர் பேர்லேயே ரெண்டு இருக்கிறதுனால அவர் மெய்கீர்த்தி எத்தனை அப்படின்னா ரெண்டு இருக்குது. அதில் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க, 16லேருந்து 33 அடி வரைக்கும் என்ன செஞ்சிருக்குன்னா இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டா? ஸோ ராஜராஜ சோழன் மெய்கீர்த்தி இதில் வந்து என்னது, அவன் வந்து ஸோ ஒரு இலக்கியமும் நாட்டினுடைய பெருமையும் ஒரு சேர பாராட்டக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ வேறு ஒன்றும் இல்லை, இதில் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஸோ இந்திரன் முதலாக திசைப்பாளர் 8 பேர் இருப்பாங்களாம். அவன் நாட்டில் யானைகள். ஸோ இதான் முக்கியம், எது எது என்னென்னு செய்யுது அப்படிங்கிறத நான் வச்சுக்கணும். ஸோ யானைகள் மட்டுமே பிணிக்கப்படுகின்றன. ஸோ யானை தான் பிளிரும், பி பி அப்போ பிணிக்கப்படுகின்றன. சிலம்பு மட்டும்தான் புலம்பும், சிலம்பு புலம்பு, அவ்வளோதான். ஓடைகள் மட்டுமே கலக்கம் அடைகின்றன. ஓடை கலங்கி தானே இருக்கும், மக்கள் கலக்கம் அடைவதில்லை. புனலை அடைச்சிட்டு தான் என்ன செய்வாங்க, வேலை வைக்காங்க. அடுத்ததாக மாங்காய்கள் மட்டுமே மாவடு கேள்விப்பட்டிருப்போம். மலர்கள் மட்டுமே பறிக்கப்படுகின்றன, உரிமைகள் பறிக்கப்படலை. காடுகள் மட்டுமே கொடியவனாய், கொடியவனாய்னா கொடி உடைய கொடி, கொடி இருக்குல்ல, அந்த கொடி இருக்குது. மக்கள் கொடியவராய் இல்லை. வண்டுகள் மட்டுமே கல் உண்கின்றன, மக்கள் கல் உண்பதில்லை. மலை மூங்கில் மட்டுமே உள்ளீடு இன்றி வெறுமையாக இருக்கின்றது, மக்களிடையே வெறுமை இல்லை. வயல் நெற்கதிர்கள் மட்டுமே போராக இருக்கின்றன, வேறு எந்த போருமே கிடையாது. நீண்ட மலைகளை இருள் சூழ்ந்தவையாக இருக்கின்றன. இளம் மான்களின் கண்களை மருள்கின்றன. குளத்து மீன்களை பிறந்து செல்கின்றன. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இவன் தாய் இல்லாதவருக்கு தாயாகவும் தந்தை இல்லாதவருக்கு தந்தையாகவும் இருக்கான், நாட்டு எல்லாம் இருந்து காக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், சில இலை ரெண்டு தான் shortcut. ஸோ இதில் பாருங்கள், தூசும் துகிலும் ஆரமும் துகிலும் மாசரு முத்தும் பொன்னும் மரங்களும் உதவி வகையோ வெறுக்கையோடு வெறுக்கைன செல்வம் அளந்து கடை அறியா வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகும் பால்வலை கூலம் குவிந்த கூல வீதியும். இந்த இது கண்டிப்பாக உன்னோடு வரலாம் இந்த வரி, ரைட்டா? ஸோ இதில் பாருங்கள், சுண்ணம்னா நறுமண பொடி அப்படிங்கிறாங்க, ரைட்டா? ஸோ சுண்ணம்னா நறுமண பொடி அப்படின்னு சொல்கிறாங்க. காரணர்னா நெய்பவர் சாலியர். ஒரு கார் இருந்தால் நம்ம என்ன செய்வோம், நெய்தல் நிலத்துக்கு கூட ஜாலியாக போயிட்டு வந்துடலாம். கார் இருந்தால் நெய்தல் நிலத்துக்கு கூட ஜாலியாக போயிட்டு வந்துடலாம். தூசு அப்படின்னா நம்ம உடம்புல தூசு பற்றவே கூடாது, அதனால் தூசு பட்டு. துகிர்னா பவளம், ரைட்டா? துகிர்னா பவளம். வெறுக்கை, அவன் வெறுங்கையோடு இருக்கான்டா, ஏய் ஆனால் அவன் செல்வம் தான், அதனால் வெறுக்கைனா செல்வம். நொடைனா விலை, ஆடையினுடைய விலை என்ன. பாசவர்னா வெற்றிலை. ஸோ வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, அதை பாசமாக கொடுப்பாங்க. ஓசுனர்னா ஓசுல தான் என்னது நம்ம இன்றைக்கி பெட்ரோல்லாம் போட்டுட்ருக்கோம், அதனால் ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர், ரைட்டா? ஒரு ஓவியர் வந்து என்ன செய்வார், கண்ணுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு வரைவார். மண்ணீட்டாளர் வந்து சிற்பி. ஸோ மண்ணை ஈட்டி ஈட்டி சிலை செய்வாங்களா, அவ்வளோதான். கிளி அப்படின்னா துணி, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இப்போ எத்தனை நாள் நடக்கணும், 28 நாள் நடக்கும். இது ஒன்று தான் இதில் மெயினான வேர்டு, ரைட்டா? ஸோ ஐம்பெருங்காப்பியங்களை வந்து ஒருத்தர் வந்து வச்சிருக்காரு, அதை பாருங்கள். சிந்தாமணி முதல்ல வரக்கூடியது என்னது, சிந்தாமணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் கந்தாமணி மேகலை உணைந்தான் நந்தா விளையாபதி தருவான் வாசவனுக்கு கீந்தன் திளையாத குண்டலகேசிக்கும். ஸோ திருத்தணிகை உலா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு அணியா, அணின்னா என்னது, அழகுன்னு அர்த்தம். ஒரு அழகாக அந்த பாட்டு இருக்கும், அதான் திருத்தணிகை உலா அப்படிங்கிறாங்க. ஸோ இது பாருங்கள், காவிரி பூம்பண்டது கண்ணகியும் கோவலன் இங்கே திருவரங்கம் வழியாக கொடும்பாளூர் அப்படிங்கிற ஊரை தாண்டி உறையூர், திருவரங்கம் வழியாக உறையூர், திருவரங்கம் மற்றும் உறையூர் வழியாக கொடும்பாளூர். ரொம்ப கொடுமை அவங்களுக்கு, அதனால் என்ன செஞ்சாங்க, ஊரை விட்டே ஓடிதாங்க. அதான் கொடும்பாளூர் வந்துட்டாங்க. வந்த உடனே 2 வழி இருக்குது, ரைட்டா? ஸோ இங்கே ஒரு மலை இருக்குது, அவங்க இங்கே நிற்கிறாங்க.
இடது சைடு போனால் அழகர் மலை தாண்டி போகணும், ரைட்டா? ஸோ வலது சைடு போனால் ஒரு பிரச்சனை இல்லை, அப்படியே போயிடலாம். நடுவில் போனால் காட்டு பெருவழி இருக்குது. ஆனால் கவுந்தியடிகள் வந்து என்ன செய்கிறாங்க? கவுந்தியடிகள் தான் யார்? ஸோ இவங்களை கூட்டிகிட்டு போகிற பொண்ணு, ஒரு சமணத்துறவி, ரைட்டா? ஸோ சமணத்துறவின்னு போட்டிருப்பாங்க. நடுவான வழியில் தான் என்ன செய்வாங்க? கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போனோடனே என்ன செய்வாங்க? கணவனை இழந்த கண்ணகி வந்து என்ன செய்வாங்கன்னா, வேங்கை கானல், வைகை ஆற்றினுடைய தெற்கு கரை, வைகை ஆறு வந்து இப்படி போகுதுன்னா அதனுடைய தென்கரை இருக்கு இல்லையா, அந்த தென்கரையில் வேங்கை கானல் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே போனாங்க. ஸோ சுருளிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. சுருளிமலைன்னா என்னது? நெடுவேல் குன்றம்னு சொல்லுவாங்க. ஸோ நீளமான வேலாக இருக்கும். ஆனால் நம்ம நினைச்சோம் சுருட்டி பின்னாடி முதுகில் வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ நெடுவேல் குன்றம்னா அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதான் இந்த இதில் சொல்லியிருப்பாங்க. உரைப்பாட்டு மடைன்னா என்னது? உரையிடையிட்ட பாட்டடை செய்யல்னு சிலப்பதிகாரத்துக்கு ஒரு இது இருக்குது. ஸோ ஒரு முதல்ல மடைன்னா என்னது? நமக்கு தண்ணியை ஒரு ரெகுலேட் பண்ணி போகக்கூடியதுக்கு பேர் தான் மடை. அதே மாதிரி உரைநடைக்குள்ள இந்த இதை பாய்ச்சுவதற்கு தான் என்னது? உரைப்பாட்டு மடைன்னு பேர். சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்திரவிழா ஊரெடுத்த காதை அப்படிங்கிற பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்று தான் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம், முதல் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், வரலாற்று காப்பியம், மூவேந்தர் காப்பியம் இப்படின்னு பல்வேறு புகழ்களை பெற்றதான் இது. ஸோ புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சிக்காண்டம் அப்படிங்கிற 3 காண்டங்களையும் ஸோ 30 காதைகளையும் உடையது. கோவலன் கண்ணகி மாதவி வாழ்க்கையை பாடுவது. மணிமேகலை இதே ரெட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேற ஒன்றும் இல்லை, அடிகள் நீரே அருளுக அப்படின்னு. ஸோ இதில் கதை என்னென்னா, ஸோ யாரெல்லாம் இளங்கோவடிகள் இருக்கார் இல்லையா, இளங்கோவடிகள் யார்? சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி தான் இளங்கோவடிகள். கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அப்போ அவரும் சீத்தலை சாத்தனார் எல்லாரும் என்ன செய்வாங்க? மலைவளம் காண போய்கிட்டு இருப்பாங்க. அப்போது ஒரு 2 பேரும் என்ன செய்வாங்கன்னா பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ வேப்ப மரத்துக்கு கீழே, வேங்கை மரம் நினைக்கிறேன், வேங்கை மரத்துக்கு கீழே ஒரு தெய்வம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சீத்தலை சாத்தனார் அந்த பெண்ணை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இந்த பெண்ணோட வாழ்க்கையை வந்து நான் எழுத போகிறேன் அப்படின்னு யார் சொல்லுவா? நம்மளுடைய இளங்கோவடிகள் சொல்லுவார். உடனே அவர் என்ன செய்வார்? சீத்தலை சாத்தனார் அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு கதை இருக்குது. சரியா? இதான் இந்த இது. நாட்டுதும் யாம் ஒரு பாடடை செயல்னு யார் சொன்னா? இளங்கோவடிகள் சொல்லி இந்த இது எழுதினார் அப்படின்றார்.